அன்புக்கினிய அண்ணன் கணேசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நீர் ஊற்று, உன்னை நாடிய ஏழைக்கு சோறு ஊற்று என்று சொல்லிக் கொடுத்த வள்ளல் புரட்சி வழங்கிக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் தமிழகத்தினுடைய அரசியல் தலைவர்களாக உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற கமிட்டியினுடைய ஆலோசனை கொடுத்து திருப்பூர் மாநகர மாவட்டத்தினுடைய பூத் கமிட்டியினுடைய ஆலோசனை கொடுத்த மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமையன் அவர்களே மற்றும் இந்த மண்டலத்தினுடைய இருக்கின்ற கேப்டனுடைய விசுவாசமும் இந்த இயக்கத்தினுடைய அரசு அழகாபுரம் மோகன்ராஜ் அவர்களே மற்றும் இந்த மாவட்டத்திலே செல்லப்படியாக சிறப்பான முறையிலே வழக்கறிஞர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய எம் எஸ் முருகராஜ் அவர்களே மற்றும் இந்த மாவட்டத்தினுடைய கழகத்துடைய இளைஞரணி துணை செயலாளர் மண்டல துணை பொறுப்பாளர் சார்பாகவும் இந்த பி எல் பாம்பு இவ்வளவு சிறப்பான முறையிலே நீங்கள் போற்றி கொடுத்ததற்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி. நான் எதிர்காலத்திலே இந்த திருப்பூர் மாவட்டத்திலே மூன்று ஏனென்றால் நீங்கள் வாயாலே சொல்லிவிட்டு செயலாலே விட்டுவிடக் கூடாது. பல்வேறு கருத்துக்களை நம்முடைய அரசியல் ஆசான் அவர்கள் உங்களுக்கு எடுத்து சொல்வார். ஒரு நிலையை மட்டும் நீங்கள் கையில் எடுத்துக் கொண்டு இருக்க வேண்டும். அந்நியார் வருகின்ற பொழுது இது நம்முடைய மனிதர்களுடைய திருப்பூருடைய திருப்பூருடைய மாநகரத்தினுடைய ஆலோசனை கூட்டமா என்று தெரியக்கூடிய அளவுக்கு நீங்கள் கடல்களாக திரண்டு ஒவ்வொருவரும் நூறு பேருக்கு சமமாக நீங்கள் உழைக்க வேண்டும்.
tirupur மாநகர் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் பகுதி பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் அந்த பகுதி கழகத்துக்கும் உட்பட்ட வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் பகுதி கழக நிர்வாகிகளுக்கும் வட்டக்கழக நிர்வாகிகளுக்கும் அதற்காக அல்ல.